இரத்த ஓட்டத்தை அதிகமாக்கி நம்ம புத்தி கூர்மையையும் சுறுசுறுப்பையும் அதிகமாக்குவது பீட்ரூட். அந்த பீட்ரூட் பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோமா? பீட்ரூட் பொரியல் செய்யறதுக்கு ஒரு பெரிய பீட்ரூட்டை தோல் சீவி குட்டி குட்டியா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஒரு குட்டி பெரிய வெங்காயத்தையும் கட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ அடுப்புல வடைச்சட்டியை ஒரு நிமிஷம் ஹீட் பண்ணி 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். நல்லெண்ணெய் காயிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ ஒரு ஸ்பூன் கடுகுளுந்தம்பருப்பை சேர்த்துக்கணும். கடுகு படபடன்னு வெடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இந்த வெடிச்சிருச்சு. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பை சேர்த்துக்கணும். லைட்டா வதக்கி விட்டுக்கணும். ஒரு கொத்து கருகப்பிலைய சேர்த்து கருகப்பிலை நல்லா படபடன்னு வெடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி வெங்காயம் பச்சை மிளகாய சேர்த்துக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும். வதக்கி விட்டுட்டே இருக்கணும். வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலர்ல வர்ற வரைக்கும் வதக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். பீட்ரூட் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கணும். பீட்ரூட் நல்லா வதங்கினாதான் பொரியல் டேஸ்டா இருக்கும். அதனால நல்லா வதக்கி விடணும். இப்போ ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். பொரியலுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கணும். நல்லா கிண்டி கொடுக்கணும். இப்போ பீட்ரூட் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி லைட்டாக தான் சேர்க்கணும், ரொம்ப சேர்த்துடக்கூடாது. தண்ணி சேர்த்தோடனே லைட்டாக கிண்டி கொடுத்துக்கணும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். பீட்ரூட் வேகிறதுக்கு வெயிட் பண்ணணும். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தா தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு, பீட்ரூட்டும் வெந்துருச்சு. இப்போ நல்லா கிண்டி கொடுக்கணும். 2 ஸ்பூன் அளவு தேங்காய் பூவை தூவி விடணும். தூவி விட்டுட்டு நல்லா கலந்து கொடுக்கணும்.
தேங்காய் பூ லைட்டாக குக் ஆகுறதுக்கு அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சிடணும். ஒரு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா குக் ஆகிருக்கும். இப்போ நல்லா கிண்டி கொடுக்கணும். இப்போ நமக்கு தேவையான பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பீட்ரூட் பொரியலை தட்டில் மாற்றி டெக்கரேட் பண்ணி பரிமாறுறதுக்கு எடுத்து வைக்கலாம். இந்த பீட்ரூட் பொரியல் இரத்த ஓட்டத்தை அதிகமாக்கும், நம்மளோட புத்தி கூர்மையையும் அதிகமாக்கும். இந்த பீட்ரூட் பொரியலை சாம்பார் சாதம், புளிக்குழம்பு சாதத்தோடலாம் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். இந்த பீட்ரூட் பொரியலை நீங்களும் செஞ்சு பார்த்து டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you.